எனக்கு அருமையானவர்களே, இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஐந்திலே பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவனுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவனாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது. ஆம் பிரியமானவர்களே, எங்களுடைய மகள் Sweety, I am trading my sorrow, I am trading my shame, I am laying down down for the joy of the Lord. Yes Lord, yes Lord, yes yes Lord என்று அழகாக பாடியிருக்கிறாள். இந்த பாடல் என்னதான் நான் உபத்திரவத்தின் வழியாக போனாலும் அதை ஆண்டுடைய சந்தோஷத்திற்காக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று பாடியிருக்கிறாள். ஆம், எவ்வளோ அதிகமாக நீங்கள் பாடுபடுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் ஆறுதலும் அடைவீர்கள். பிரியமானவர்களே, யோவான் பதினாறு முப்பத்தி மூன்றிலே இயேசு சொல்லியிருக்கிறார், இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, ஆகையினாலே கவலையே படாதிருங்கள். இந்த உலகம் முழுவதும் பாடுகளுக்குள் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. ஆனாலும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார், சந்தோஷத்தை ரெண்டு மடங்கு தருவார். அநேக உபத்திரவத்தின் வழியாக தான் நாம் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, பவுல் சொல்கிறான் கலாத்தியர் ஆறு பதினேழுலே, நான் கிறிஸ்துவனுடைய அச்ச அடையாளங்களை என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன் என்று. அவ்வளவு அடிகள் அவன் ஊழியம் செய்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் தானே அடிகளை பெற்றுக்கொண்டான். கப்பல் சேதங்கள் வழியாக போனான். அநேக நேரங்களிலே பசி, பட்டினி, தூக்கமின்மை என்று ஊழியத்தின் நிமித்தமாக, கிறிஸ்துவின் நிமித்தமாக இந்த பாடுகளை அனுபவித்தான். ஆனாலும் பாருங்கள், ஆண்டவர் அவனுக்கு அநேக விதத்திலே ஆறுதலை கொடுத்தார். அப்போஸ்தலர் பத்தொன்பது பதினொன்று பன்னிரண்டு வசனங்களிலே பார்க்கும் பொழுது பவுலின் கைகளினாலே தேவன் அநேக அற்புதங்களை செய்தார். அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேலே போடும் பொழுது வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின. பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டு போனது. ஆம், எவ்வளவு பெரிய ஆறுதல் பாருங்கள். எவ்வளவு பாடுகள் பட்டிருந்தாலும் இந்த அற்புதங்களை பார்க்கும் பொழுது எல்லாவற்றையும் பவுல் மறந்து போயிருப்பான். இது போலதான் கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிக்க போகிறார். நாம் தனிப்பட்ட விதத்திலே ஆறுதல் அடைய மாத்திரமல்ல, மற்றவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக தான் ஆண்டவர் நம்மை ஆறுதல் படுத்துகிறார். என்னுடைய தகப்பனையும் தாயையும் நான் இழந்த பொழுது என்னை ஆறுதல் படுத்த யாராலும் முடியவில்லை. அவ்வளவு துக்கம், அவ்வளவு கண்ணீர்.
அழுது கொண்டே இருந்தேன். ஒரு நாள் கணவர் இதை பார்த்துவிட்டு என் பக்கத்திலே முழங்கால் படியிட்டு தலையில கை வைத்து ஜெபித்தார்கள். ஆண்டவரே, இவாஞ்சலினை ஆறுதல் படுத்தும் என்று. அப்போ கர்த்தர் என்னோடு பேசினார். என் மகளே, நீ அழக்கூடாது, நீ எழும்பி என் ராஜ்யத்தை கட்ட முன் வர வேண்டும் என்று என்னிடத்துல கேட்டுக்கொண்டார். நீ அப்படி செய்யும் பொழுது உன்னுடைய அன்பு அநேகரை தேற்றும் என்று கர்த்தர் சொன்னார். உடனே நான் அழுகையை விட்டுவிட்டு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய புறப்பட்டேன். அந்த நாள் முதல் இன்று வரைக்கும் கர்த்தர் என்னோடு கூடவே இருக்கிறார். என்னை ஆறுதல் படுத்தி கொண்டே இருக்கிறார். அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கும் அப்படி செய்வார். நீங்கள் எழுந்து போவீர்களா? கர்த்தருக்காக எழும்புவீர்களா? மற்றவர்களிடத்திலே ஆண்டவரை பற்றி சொல்ல எழும்புவீர்களா? நீங்க சொல்லலாம், நான் எப்படி ஊழியத்தை செய்வேன், எப்படி வெளியே போய் ஆண்டவர் நல்லவர் என்று சொல்லுவேன் என்று சொல்லலாம். ஆனாலும் பிரியமானவர்களே, கர்த்தர் ஜனங்களை உங்களிடத்திலே கொண்டு வருவார். கர்த்தர் உங்களுக்கு வாசலை திறப்பார். நீங்கள் எழும்பி ஊழியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் உங்கள் கூடவே நின்று அற்புதங்களை செய்வார். அது உங்களை ஆறுதல் படுத்தும். நீங்கள் போய் கர்த்தர் நல்லவர், எனக்கு இப்படிப்பட்ட ஆறுதலை கொடுத்தார் என்று சொல்லும் பொழுது மற்றவர்கள் உங்கள் மூலமாக ஆறுதல் அடைவார்கள். கர்த்தருடைய ஆறுதல்கள் பெருகுவதாக, பெருகுவதாக. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை பயன்படுத்தும் சுவாமி. எவ்வளவுதான் பாடுகள் உமது பிள்ளைகளுக்கு பெருகி இருந்தாலும், என் சரீரம் உமக்காக கிழிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும், ஆண்டவரே உம்முடைய ஆறுதல்கள் அவர்கள் மீது இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும். பரிசுத்த ஆவியின் வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும் அப்பா. உண்மையாகவே பவுலை போல அடி வாங்கியிருக்கலாம் சுவாமி. கேலியாக மற்றவர்கள் அவர்களை பற்றி பேசியிருக்கலாம்ப்பா. வீணான பழியை சுமத்தி இருக்கலாம் சுவாமி. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும் அப்பா, ஆறுதல் படுத்தும், ஆறுதல் படுத்தும். ஆண்டவரே, அதற்கு பதிலாக உமது பிள்ளைகளை ஊழியத்திலே வல்லமையாக பயன்படுத்தும் சுவாமி. அவ்வளவுதான் போதும், நான் ஊழியத்தை நிறுத்தி விடுகிறேன் என்று அவர்கள் சொல்லக்கூடாதப்பா, சொல்லக்கூடாது. எழும்பி இன்னும் வைராக்கியமாக உமக்காக உழைக்கட்டும் அப்பா, உழைக்கட்டும் சுவாமி, உழைக்கட்டும். அப்படிப்பட்ட ஆவியின் பலன் அவர்கள் மீது இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. வல்லமையாக எடுத்து பயன்படுத்தும் சுவாமி, பயன்படுத்துவோப்பா. ஆண்டவரே, அடிகளின் மத்தியிலே உம்முடைய ஆறுதல்கள் பெருகுமே, பெருகுமே, அற்புதங்கள் பெருகுமே, அதிசயங்கள் பெருகுமே. அப்படியே செய்வீராக, உமது பிள்ளைகளுக்கு செய்வீராக. அவர்கள் கண் முன்பதாக ஊழியம் செய்யும் பொழுது அற்புதங்கள் நடக்கட்டும். அவர்கள் நிழல் பட்டவர்கள் எல்லாரும் சுகம் அடையட்டும் சுவாமி. அவர்கள் உருமால்கள் பட்ட இடம் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. அப்படி அற்புதங்களை செய்து உமது பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும், வல்லமையாக ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்தும் சுவாமி. உமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்திருக்கிறவர்களுக்காக விசேஷமாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களுக்காக வாசல்கள் திறக்கப்படட்டும், ஊழியங்கள் பெருகட்டும் இயேசுவின் நாமத்தில், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, நானும் ஊழியம் செய்யணும் என்று நீங்கள் விருப்பத்தோடு இருக்கலாம். இயேசு அழைக்கிறார். ஊழியத்தில் அநேக ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறது, வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. யூடர்ன் மினிஸ்ட்ரியில் நீங்கள் வாலிப பிள்ளைங்களாக இருந்தால் வாலண்டியராக வந்து சேவை செய்யலாம். இன்னும் ஜெப கோபுரங்களில் நீங்கள் ஜெப வீரர்களாக வந்து சேவை செய்யலாம். இன்னும் மற்றவர்களுக்காக ஜெபிக்க உங்களுக்கு ஏவுதல் இருக்குமானால் எந்த நேரமானாலும் உங்கள் நேரத்தை கொடுக்கலாம். நாங்கள் உங்களை ஆசையோடு வரவேற்கிறோம். வாருங்கள், உங்களுக்காக ட்ரைனிங் கொடுத்து உங்களை ஊழியத்திலே பயன்படுத்துவார்கள். எங்களுக்கு இப்படிப்பட்ட ஊழியர்கள் அநேகர் தேவைப்படுகிறது. வேதம் சொல்லுகிறபடி அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்றபடி கொஞ்ச ஊழியர்கள் தான் இருக்கிறார்கள். நீங்கள் வாருங்கள், உங்களை அன்போடு அழைக்கிறோம். நீங்கள் மற்றவர்களுக்காக ஊழியம் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுடைய பாரங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை ஆறுதல் படுத்தி ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை பயன்படுத்துவாராக. God bless you.
Coimbatore Karunya நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.
உங்களோடு சேர்ந்து உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்திற்காக காத்திருத்தல், சரியான வேலை இல்லாமல் இருத்தல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
எங்களுக்கு திருமணமாகி பத்தொம்போது இருபது வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பெதஸ்தானம் வந்து ஜெப குறிப்பு வந்து எழுதி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு ஜெப வீரர்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஜெபம் பண்ணி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து ரெண்டு பெண் குழந்தைகளை கொடுத்து ரொம்ப ஆசீர்வாதமாக என்னை வச்சுருக்காரு.
வருகிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஆண்டவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு வருவார், அவருடைய ஆணிபாய்ந்த கரங்களை வைப்பார், அற்புதங்களை செய்யும் கரங்களை வைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார்.
நடைபெறும் நாள் ஜூலை ஏழாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்துகள் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் தங்குவதற்கும் மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்தரிக்கும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூலை ஏழாம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.